வணக்கம் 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 நண்பர்களே. அண்ணாமலையை தொடர்ந்து விமர்சித்தால் அதிமுகவின் ஊழல் பட்டியலை வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. அதை பற்றி நான் ஒரு முழுமையான தகவலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு மதுரை மாநகர பாஜக வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அரசியலில் ஒரு கத்துக்குட்டி என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜா வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையில் அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா விமர்சிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக மதுரை மாநகர மாவட்ட பாஜக தலைவர் மகா சுசீந்திரன் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில் அண்ணாமலையை அதிமுகவினர் தரம் தாழ்த்த விமர்சிப்பதில்லை. பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் அதிமுகவை ஒருங்கிணைத்ததால் தான் 66 எம்எல்ஏக்களை பெற முடிந்தது என குறிப்பிட்டுள்ள அவர், இனி வரும் தேர்தல்களில் கூட்டணி அமைக்காமல் பாஜகவுடன் போட்டியிட தயாரா என்று கேள்வியும் எழுப்பியுள்ளார். அதிமுகவின் பலமும் பலவீனமும் தங்களுக்கு தெரியும் என்றும் முன்னாள் அமைச்சர்களில் ஊழல் பட்டியல்களை வந்து பார்த்திங்கன்னா பாஜக தலைவருக்கு அனுப்பி எவ்வளவு நேரம் ஆகும் என்று வினவியுள்ளனர். அண்ணாமலை மீது விமர்சனங்கள் தொடர்ந்தால் முன்னாள் அமைச்சர்களின் ஊழல்களை மக்கள் மத்தியில் எடுத்துரைப்போம் என்று இபிஎஸ்க்கு பாஜக மாவட்ட தலைவர் சுசீந்திரன் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு. ஸோ மறுபடியும் பார்க்கலாம் இந்த நியூஸை பற்றி. அண்ணாமலையை தொடர்ந்து விமர்சித்தால் அதிமுகவின் ஊழல் பட்டியலை வெளியிடுவோம் என எடப்பாடி பழனிசாமிக்கு மதுரை மாநகர பாஜக எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அரசியலில் ஒரு கத்துக்குட்டி என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜா அண்மையில் விமர்சனம் செஞ்சிருந்தார். இது தொடர்பாக மதுரை மாநகர மாவட்ட பாஜக தலைவர் மகா சுசீந்திரன் வந்து வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில் அண்ணாமலை அதிமுகவினர் தரம் தாழ்ந்து விமர்சிப்பதை பொறுத்து கொள்ள முடியாது என தெரிவித்திருக்கிறாரு. பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் திமுகவை, அதாவது அதிமுகவை ஒருங்கிணைத்ததால் தான் 66 எம்எல்ஏக்களை பெற முடிந்தது என குறிப்பிட்டுள்ள அவர், இனி வரும் தேர்தல்களில் கூட்டணி அமைக்காமல் பாஜகவுடன் போட்டியிட தயாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுகவின் பலமும் பலவீனமும் தங்களுக்கு தெரியும் என்றும் முன்னாள் அமைச்சர்களின் ஊழல் பட்டியலை பாஜக தலைமைக்கு அனுப்ப எவ்வளவு நேரம் ஆகும் என்றும் வினவியுள்ளார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை மீது விமர்சனங்கள் தொடர்ந்ததால் முன்னாள் அமைச்சர்களின் ஊழல்களை மக்கள் மத்தியில் எடுத்துரைப்போம் என்றும் இபிஎஸ்க்கு பாஜக மாவட்ட தலைவர் சுசீந்திரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி தகவல் முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.